ஹலோ வணக்கம் viewers, welcome back to Tamil gaming squad. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னா Pokemon X part 8 தான் பார்க்க போகிறோம். ஒரு சாரி கேட்டுக்கிறேன், இப்போ செகண்ட் ஜிம் பேட்டில் முடிச்சிருந்தேன்
அது கொஞ்சம் இதாகிடுச்சு, டெலிட் ஆயிடுச்சு கைஸ்.
அந்த வீடியோ. அதனால் நான் போன பாட்டில் நம்ம இதை முடிச்சுட்டு லுக்காரியோவாக எவால்வ் ஆயிடுச்சு நம்ம ரியாலோ. அது போக நம்ம சாய்ஸாட்டில் நம்ம இது என்ன இது ஈவின்ற ஒரு போக்கிமானை பிடிச்சிருந்தோம்.
சாய்ஸா?
அது மட்டும் அழிஞ்சிருச்சு, சாரி.
ஆமாம்,
சரி வாங்க, நம்ம என்ன டீமுக்கு ஒரு ஆள் புது ஆள் வந்திருக்காரு, அகிலேஷ்னு ஒருத்தர்.
அது
அவர் பேசுவார்,
எங்கள் ஊர்லேருந்து
Hi guys.
அவர் தான். சரி வாங்க, டீம் ஃப்ளேரு. சரி வாங்க, டீம் ஃப்ளேரு முடிச்சு விடுவோம்.
சொல்கிறோம், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
ஹாலும்
Hi guys, like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
சொல்லிட்டாருப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க, நெக்ஸ்ட்டு கூல் பேட் வந்துருக்கு.
ப்ளீஸ் கைஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முடிச்சுடு முடிச்சுடு முடிச்சுடு. என்ன கைஸ் பைட்லாம் யூஸ் பண்ணுது. சரி வாங்க, லைட்டாக சவுண்டு வரதா செய்யும், மன்னிச்சுக்கோங்க.
நாங்கள் கொஞ்சம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இது வீடியோலாம் போடுறோம், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ டீம் ஹெட் பட்டுன்னு ஒரு மூவ் கிடச்சிக்கிச்சு. சரி keep hold moves. Okay okay வாங்க, டீம் ஃப்ளேர் தோத்துட்டாங்க.
எப்படியோ தோக்கடிச்சாச்சு கைஸ்.
போவோம்.
கொஞ்சம் சவுண்டு கேட்கும், மாடு கத்துற சவுண்டுலாம் நாங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
ஊரில் இருக்கோம் அன்றைக்கி. சரி
அதனால தான் புது டீம் மெம்பர் வந்திருக்காரு.
இருங்க, அந்த கஸ்டம் லே அவுட்டில் போய் இந்த பட்டனை மட்டும் இங்கே வச்சுருக்கேன். ஓகே சரி வாங்க. யாரா டேய் சண்டைக்கு வாடா, டேய் சண்டைக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டேன்.
நீ வேணா சண்டைக்கு வாடா.
மெடிச்சாம்பு இருங்க, முடிச்சு விடுவோமா?
கொசு ரொம்ப கடிக்குது காய்ஸ்.
சைக்கிக் டைப்பா வாட்டர் பால்ஸே முடிஞ்சிடும். ஆ ஓகே முடிஞ்சிச்சு. சரி வாங்க, என்ன நெக்ஸ்ட்டு? மெடிக்கிட்டா சி அப்படின்னா ரால்ஸு
ஃபால்ஸ் நம்ம பிடிக்கணும் காய்ஸ், பிடிக்கும் பார்ப்போம்.
லிக் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா சைக்கிக் டார்க்கு வீக்னஸ் இல்லாமல் பேரலைஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், வீக்னஸ் கைஸ்.
லைக் பண்ணிட்டு பாருங்க.
லைக் பண்ணி subscribe please please.
26 Lucario சொன்னேன்ல கைஸ், லுக்காரியோ 26 லெவல் போயிடுச்சு. நான் மறந்துட்டே போய், அது எப்படின்னு தெரில கைஸ், அது என்ன டெலீட் ஆயிடுச்சு அந்த video. Sorry
Sorry boys.
Sunday கூப்பிடல. ஆ வந்துட்டேன்ப்பா.
கைஸ், மறக்காமல் போன வீடியோவில் நம்ம வந்து இது பண்ணியிருந்தோம். போன வீடியோன்னு தெரில, கொஸ்டின் கேட்டிருந்தோம், அதுக்கு ஆன்சர் பண்ணீங்களான்னு தெரில. ஆனால் ப்ளீஸ் கைஸ் கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்கள், உங்கள் பேரை சொல்லுவோம்.
சரி லீர் யூஸ் பண்ணி டிஃபென்ஸ் போச்சு.
என்ன கொஸ்டின் கேட்டோம் அதே மறந்துட்டேன் பாருங்கள்.
சரி கரெக்டாக முடிஞ்சு முடிஞ்சு கிளம்பு கிளம்பு. போ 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 போ. இந்த வீடியோவில் பேட்டிலாக தான் இருக்கும், நிறைய பேட்டிலாக இருக்கும்.
ஆமாம், அதுதான் ஒரே தான் விடுங்க.
ஒரு குட்டி வீடியோ தான் கைஸ், நம்ம ஃபாஸ்ட்டில் வச்சு போட்டு 4x ஸ்பீடில் வச்சு போட்டிருக்கேன்.
ஆமாங்க கைஸ்.
இந்த ஈவி லெவலாக போயிடுச்சு கைஸ் பாருங்கள். சரி வாங்க. ஆஹா இங்கே ஒருத்தர் இருக்கேன்னா சரி சொன்னேன் கைஸ், இந்த பேட்டில். ஆஹா இந்த பைக்குமான இதில் யானுன்ற ஓகே அதை பண்ணுறதுக்கு
யான் ஐயோ அது தூங்க வச்சிருமே.
சாரி சார்ஜ் இல்லை. சரி வாங்க,
சார்ஜ் வேறு இல்லை கைஸ், நம்ம கஷ்டப்பட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
சரி வாங்க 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 போனோம். ஆஹா ஆசிட் யூஸ் பண்ணி போச்சு.
ஆசிட் போச்சு கைஸ்.
ஆசிட் இல்லை பாய்சன்.
பாய்சனா ஆசிடோ ஏதோ ஒன்று.
ஆ பேரலைஸ் ஆயிடுச்சு, அதே அடிச்சுட்டு செத்துரு.
ஏ பேசல
அவ்வளோ அதே அடிச்சு ஹாண்டேஜ் 22 ஏரியலைஸ் கற்றுக்குச்சு.
படம் முடிச்சாச்சு.
இது ரொம்ப முக்கியமான மூவ், செகண்ட் ஜிம் பேட்டிலுக்கு தேவையான மூவ்.
கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கைஸ்,
சரி நாங்கள் பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்க.
பிடிக்கலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான்
இருங்க இருங்க, ஹீல் பண்ண ஆன்டிடோட் கொடுத்துருவோம்.
மொதல் மறக்காமல் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல்.
நாங்கள் போவோம், போகலாம் வாங்கலாம். ஆஹா, அக்கா பேட்டில் கூப்பிட்டாங்களே.
அக்கா வந்திருக்கேன்டா, பேட்டில் வாடா.
கொஞ்சம் அப்படி தான் பேசுவேன். டிஃப்ளூன்னு வந்தது. சரி வாங்க நெக்ஸ்ட் அட்டாக் பண்ணுவோம். அதெல்லாம் ஒரே இது முடிஞ்சு.
ஆமாம் கைஸ், நெக்ஸ்ட் என்ன இதுவா?
நான் பிகே பின்ன பேல்ச்சரி
இமால்காவா? பேச்சர் ஈசோ, பேச்சர் ஈசோ கைஸ்.
முடிச்சுடு முடிச்சுடு, அதுவே அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்.
கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போடுறோம், கொஞ்சம் லைக் பண்ணுங்க.
சாம் யூஸ் பண்ணுது. சரி வாங்க, அடி குயிக் அட்டாக் போடு. சாக மாட்டேங்குது. அதுவே அடிச்சுக்க, அதுவே அடிச்சுக்க. ஆஹா, நசில் யூஸ் பண்ணு.
அதுவே அடிக்கும் நினைப்போம்.
பேரலைஸ் ஆயிடுச்சு கைஸ், பேரலைஸ்.
பேரலைஸ் ஆயிடுச்சு.
பக்கத்தில் போக்கிமான் சென்டர் போயிடலாம்னு நினைக்கிறேன்.
பக்கத்தில் தான், ஒன்றும் இல்லை, கஷ்டப்படல.
பக்கத்தில். சரி வாங்க, முடிஞ்சு முடிஞ்சு. டிஎம் அது இதாயிடுச்சு. அது வாட்டுக்கு அது பண்ணிட்டோம். ஆஹா, வாட்டர் டைப் மூவ் ஒன்று ரொம்ப வீக்னஸ்ஸு கிரவுண்ட் டைப்புக்கு. வாட்டர் பாஸ் ஷிப்போ.
என்ன இது? இந்த பொக்கிமானா மண்ணுக்குள்ளே போயிருமே இது.
சரி வாங்க, அவ்வளோதான் போக்கிமான் சென்டர் வந்துச்சு. சரி வாங்க, கீழே போட்டுருவோம். சரி வாங்க, நான் போக்கிமான் சென்டர் ஹைப்பர் போர்ஷன் வந்துருக்கு கைஸ். ஹைப்பர் போர்ஷன் ஏற்கனவே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பேர்ன் ஹீல் வாங்கிக்குவோம், ஐஸ் ஹீல் வாங்கிக்குவோம். காசு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால எல்லாத்தையும் வாங்கி போட்டுருவோம். சரி வாங்க, சூப்பர் ரிப்பிள். ஆஹா, சூப்பர் ரிப்பிள் நம்மளுக்கு தேவைப்படும். ஏன்னா கேவு தான் போவோம்.
ஆமாம் கைஸ், தேவைப்படும் கைஸ்.
அடுத்த பாட்டில் நம்ம கேவு போகிறோம்.
ஆமாம், அது ஒரு பெரிய வேலை
அது அதை மட்டும் தாண்டிட்டோம்னா நம்ம இது போயிடலாம். ஆஹா, டீம் ஃப்ளேர் கைஸ். இந்த இது ஸ்டோன் டவுன்.
கைஸ். உங்கள் கேம் மட்டும் போட போகிறதில்ல, ஏதாச்சும் சேலஞ்சு போட்டாலும் போடுவோம். ஏதாச்சும் சேலஞ்ச் இருந்தாலும் சொல்லுங்கள்.
சரி இருங்க, யார்கிட்டயா போய் பேசுவோம். ஏதாவது டிஎம் தராங்களான்னு பார்ப்போம். ஆஹா, எவர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃபயர் ஸ்டோன், ஏதோ எவால்வேஷன் ஸ்டோன் நினைக்கிறேன். ஸ்டோன் சிட்டினாலும் ஸ்டோன் மட்டும் தான் தராங்க. சரி சைக்கிள் எடு, சைக்கிள் எடு. ஆஹா, உள்ளே ஏதோ டீம் கைஸ். இங்கே போய் ஏதாவது கேட்போம் வாங்க. ஏய், எல்லாம் இருக்காப்பா. இவன்ட்டு நேச்சர் பவர் கொடுப்பான்னு நினைக்கிறேன். டிஎம் தராங்களா? ஒன்றும் தரல. என்னத்துக்குடா இருக்கீங்க? சைக்கிள் எடுங்க. எனக்குள்ள ஒரு டீம் பால் வந்துச்சு, டைமர் பால். இந்த போக்கி பால் கலெக்ஷன் வேணால் முடிக்க பார்ப்போம். இதில் நிறைய போக்கி பால் இருக்குன்றாங்க. மாஸ்டர் பால்லாம் கிடைக்குன்னு இருக்காங்க. அந்த புறம் பாருங்க. யாரும்மா அது? செரீனாவா? அங்கே ஒரு ஹைட் அவுட் இருக்குது. அங்கனக்குள்ளே யாராலையும் போக முடியாது. அதான் கைஸ், அங்கனக்குள்ளே யாரோ அவங்க பாஸ் இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். இது ஃப்யூச்சரில் இந்த இடத்துக்கு நம்ம வருவோம். இப்போ ஹாண்டேஜை மாற்றி வச்சுருவோம். ஏன்னா இங்கே எனக்குள்ளே ஒரு பேட்டில் வரும். நினச்ச மாதிரியே ஒரு பேட்டில் இருந்துச்சு. கரீனா இவங்க தான் இந்த தேர்ட் ஜிம் பேட்டில் லீடரு. இவங்க கூட நம்ம ரெண்டு வாட்டி சண்டை போட்டோம். இன்னும் ஒரு வாட்டி சண்டை.
அப்போ கூட ஜிம் பேட்ச் தரல.
ரெண்டு லுக்காரி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன ஏரியலைஸ் பண்ணி பார்ப்போம். ஆ, ஸ்வாட் டான்ஸ் பண்ணுதே, பயங்கரமாக அடிக்கும் போல. என்ன கைஸ் கம்மியாக போகுது? நம்ம லெவலப் ஆகல இல்லை கைஸ் ஃபஸ்ட்டு.
ஆமாங்க guys,
ஆ, metal sound use பண்ணுது. ஸ்வாட் டான்ஸ் யூஸ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணுற மெட்டல் சவுண்ட் யூஸ் பண்ணி அதோட டிஃபென்ஸை குறைச்சிருவோம். ஸ்டாட்டிக்காக விளாடணுங்க கைஸ். அப்போ இப்போ ஏரியலைஸ் பண்ணுவோம் பாருங்கள், அதிகமாக குறையும் போகிறோம்.
ஆமாங்க கைஸ், அப்போதான்
ஐயோ, அதுக்கு நிறையா இப்போ கொஞ்சம் நிறையா வாட்டி போகுது.
நம்ம தான் ஜெயிப்போங்க
மெட்டல் ஸ்டோன் என்ன கைஸ், ஒரு அட்டாக் பண்ண மாட்டேங்குது. ஒரு வேளை நம்ம ஒரே அட்டாக்கில் முடிக்கிறதுக்கு வேலையை பார்க்குது. என்ன கைஸ்?
கைஸ் சாரி கைஸ், பின்னாடி கொஞ்சம் பேக்ரவுண்ட் சவுண்ட்லாம் வரும்.
அப்படி தான் வேணும்னு எனக்கு. அப்போ 23 போயிடுச்சு. சரி வாங்க திரும்ப லுக். ஐயோ கைஸ், இப்போ ஒரு வாட்டி ஸ்வாட் டான்ஸை போட்டுருவோமா? ஆமாம், ஸ்வாட் டான்ஸை போட்டுருவோம். ஸ்வாட் டான்ஸை போட்டுருவோம். வாங்க இல்லை ஓகே, எனக்கு கொஞ்சம் சவுண்டு கதிக்கும். சரி வாங்க, மெட்டல் சவுண்ட் யூஸ் பண்ணி டிஃபென்ஸை குறைச்சிடுவோம்.
ஆமாம் கைஸ், மெட்டல் சவுண்ட்
அடி ஒரே அடியில் பாதி வந்துருச்சு.
ஒரே அடி டோமில்.
ஓகே வாங்க, அப்புறம் ஸ்டேட்டஸ் ட்ரை பண்ணிடுவோம்.
போகலாம்.
சரி வாங்க, முடிஞ்சா இப்படி தான் கைஸ் நம்ம. ஆஹா எல்லாமே எவ்வளோ ஆகுதே, கொடூரமாக இருக்கே. சரி வாங்க, கை முடிச்சாச்சு. நான் தான் தேர்ட் ஜிம் லீடரான். அப்போ போக்கி நீ இதை கொடுமா. சரி வாங்க, இது ரொம்ப குட்டி வீடியோ தான் கைஸ்.
ஆமாம் கைஸ்,
ஸ்ட்ரெச்சஸ் பெரிய அதை கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, யாருப்பா சைக்கிக் டைப்பா? நம்ம லிக்கு.
சைக்கிள்.
ஆஹா இதை மேலே மாதிரி கோஸ்ட் டைப்பு ரொம்ப எஃபெக்ட் ஆகும். நான் சைக்கிக்கு அப்போ சொன்னேன்னா சாம் யூஸ் ஸ்ட்ரீட் சாம் யூஸ் பண்ணுது கைஸ். அவ்வளோ பெரிய வீடியோலாம் இல்லை, ஒரு 9 நிமிஷம் வீடியோ தான், 10 நிமிஷத்துக்கு வந்துருச்சு. ஆமாம் சரி வாங்க, ஸ்லிப்பியா? இது என்ன 6th 7th gym பேட்டில்னா லீடர் வச்சுருப்பாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பையன் வச்சுருப்பாங்க. வச்சுருப்போம். ஆஹா என்ன யூஸ் ஆக மாட்டேங்குது. ஆஹா நான் கைஸ், அந்த இதுதான் கை சிவி, இதான் கை சிவி சொன்னேன்டா.
இது பேர் என்ன? அந்த போக்கிமான் பேர் என்ன புதுசாக இருக்கே?
ஷிஃப்ட் யூஸ் பண்ணி என்ன கைஸ் அடிச்சு அடிச்சு பற்றி விடுது.
நியாஸ்டிக். அது பேர், அது பேர் என்ன?
வேற தெரியல. ஸ்லிப்பி அதுவும் ட்ராகன் ரெட்ஸ் நம்ம தளபதி யூஸ் பண்ணிட்டாரு சார்ஜ்.
தலடா தளபதிடா.
போடாங்க, வந்துட்டாங்க. போக்கிமனை மாற்றி வச்சிருக்கோம், கரெக்டாக தான் இருக்கு. ஐயோ திரும்ப மாட்டிக்கிறோமே. அப்பா ஹரு எப்படி அது? ஆஹா மெடிக்சாம் மெடிக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன அது?
ஃபஸ்ட்டு ஸ்வாட் டான்ஸ் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஏரியலைஸ் ஒரே அடியில் முடிஞ்சிடும் கதை.
ஆமாம்,
ஆஹா தப்பிச்சிருச்சு ரைட்டா. ஸ்னேக் சரி வாங்க, முடிஞ்சிச்சு.
லைட்டாக.
ஓகே அங்கே
ஆமாங்க கைஸ்,
என்னது கவட்டா? என்ன கைஸ் இது? வேணாம், என்னமோ இருக்கும்.
ஆமாம் கைஸ்,
வாங்க முடிஞ்சு கிளம்பு.
ஆமாம் கைஸ்,
அங்கிட்டு ஒரு என்ன டிஎம் பால் இருந்துச்சு, அது மட்டும் ஹாலோ கிளிப்பா.
ஆமாம் கைஸ். ஆ
ஓகே, ஏதோ ஹாலோ கிளிப் ப்ரொஃபஸர் ஏதோ பேசணுன்றாரு. சரி வாங்க, கட்டுன்ற மூவ் யூஸ் பண்ணுவோம். சரி வாங்க. ஐயோ ஹரியாமா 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 வந்துருச்சு.
என்ன ஆயிடுச்சு கைஸ்? சின்னடா
ஹரியாமா வந்துருச்சு. ஹரியாமா இருங்க, அடிச்சுட்டு போயிடுவோம்.
ஹரியமா வந்துருச்சு.
ராக் போலீஸ்னு ஒரு டீம் கிடச்சிருக்கு.
Rock police.
Okay guys, அங்கே வாங்க போவோம், வாங்க போவோம். இங்கே இருக்கிற 2 பேட்டில் இருக்குது. அவன் கொஞ்சம் அவனை வேணுக்குனே கத்துறியான். சரி வாங்க, என்னது இது மடிச்சா அந்த பைக்குமா இருந்தால் ஈஸியாக முடிச்சிடலாம்.
ஷா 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 ஷி. ஆமாம் கைஸ், முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
சரி வாங்க முடிச்சிடலாம்.
ஏய்
ஷேடோ என்ன சைக்கிக் ஸ்டெப் இது.
சரி, வாழ்த்துக்கள்.
வாங்க முடிச்சிடலாம்.
ஆமாம் கைஸ்,
ஆஹா அது கேவலமான மூவ் பண்ணிடுச்சு. ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு. வாங்க இது எப்படியா முடிச்சிடணும் கைஸ். இதை முடிச்சோடனே அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிடும். ரொம்ப குட்டியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. வாட்டர் பால்ஸ் அப்போ முடிச்சிடுவா. இந்த ஹாண்டேஜ் 25 லெவல் போயிடுச்சு. எப்போ அது ட்ரிபிள் எயிட்டாக மாறும்னு தெரில.
ஸ்வாட் டான்ஸ் அடிமாச்சலம். அடி முடிஞ்சு. Okay guys, okay, thanks for வாட்சிங். Bye guys, bye. இருங்க, அதுக்கு முன்னாடி ஒரு போக்கிமான் இருந்துச்சு. என்ன ஹரியாமாவாக சுற்றுது இந்த இடத்துல? ஹரியாமா வேணும்னா இங்கே வந்து பிடிச்சிக்கோங்க. ஹைப்பர் போஷன் இங்கிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. எதுக்குடா இங்கே வச்சுருக்கீங்க? சரி, thanks for வாட்சிங். Bye guys.